M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு Selvaperundhagai இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் MGR TV நேயர்களுக்கு வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், முதல் முறை எங்க சேனலுக்கு நேர்காணல் தரீங்க. மகாராஷ்டிரா தேர்தல் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய அடி. பாஜகவே எதிர்பாராத அளவுக்கு பாஜக வெற்றி பெற்றிருக்குன்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
இதில் பாஜகலாம் வெற்றி பெறலை, இயந்திரம் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ்க்கு எந்தவித தோல்வியும் கிடையாது. இந்த இந்திய தேச மக்களுக்கு தான் தோல்வி. இது
ம் ஜார்க்கண்ட்ல வெற்றி பெற்றது
selective, that is called selective.
அது எப்படி சார்?
எங்கே வெற்றி பெறணும், எங்கே வெற்றி பெறக்கூடாது, எதை நாம் தீர்மானிக்கின்ற சக்தியை அவங்க கையில் வச்சுட்டு இருக்காங்க. ஜனநாயகம் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கோம். அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடித்து அர்ப்பணித்த நாள். ஆனால் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆகியும் இன்னும் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியெல்லாம் வளைக்க முடியும்? இதுதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னது தான். அரசியலமைப்பு சட்டம் உலகத்திலே இல்லாத அளவிற்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறோம். எந்த தேசமும் இது இது போன்ற நீண்ட நெடிய வரலாற்று புகழ்மிக்க அரசியலமைப்பு சட்டத்தை பெறவில்லை. ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்துபவர்கள் எப்படி பயன்படுத்த போகிறாங்கன்னு ஒரு கேள்வி வச்சிருக்காரு. அப்படின்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மக்களுக்காக பயன்படுத்தினா, ஜனநாயகத்துக்கு பயன்படுத்தினா அது அரசியலமைப்பு சட்டம். ஜனநாயகத்தை வளைப்பேன், அரசியலமைப்பு சட்டத்தை வளைப்பேன், மக்களை ஏமாற்றுவோம் அப்படின்னு சொன்னால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சர்வதிகார போக்கில் போகிறார்கள்னு தான் அதுடைய மீனிங். இன்னைக்கு மகாராஷ்டிராவில் என்ன நடந்திருக்கு? மகாராஷ்டிராவில் ஒரு கிராம மக்கள், இதை நான் சொல்லலை, ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எண்பது விழுக்காடு வாக்குகள் காங்கிரஸுக்கு எங்கள் கிராமத்தில் போட்டோம். அதே வாக்குகள் தான் இப்போ காங்கிரஸுக்கு நாங்கள் வாக்களிச்சிருக்கோம் எங்கள் கிராமத்தில். ஆனால் ஒரு வாக்குகள் கூட அந்த பெட்டியை திறக்கும் போது ஜீரோ இருக்குது காங்கிரஸுக்கு. எங்கள் எங்கள் பூத்து கமிட்டி இருக்குது, கிராம கமிட்டி இருக்குது, வட்டார கமிட்டி இருக்குது, எல்லா கமிட்டியும் இருக்குது. எங்கள் கமிட்டியில் ஒன்று ரெண்டு பேர் போட்டால் கூட ஒரு பத்து வாக்காவது இருக்கணுமே, அது எப்படி ஜீரோ ஆச்சு அப்படின்னா யார் வெற்றி பெறணும், யார் வெற்றி வாய்ப்பை இழக்கணும்ன்றத யார் முடிவு செய்கிறாங்கன்னா பாஜகவுடைய மத்திய ஆட்சியாளர்கள் முடிவு செய்கிறாங்க.
ம்
அப்போ இந்த தேர்தல் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? ஜனநாயக ரீதியாக நடந்து வெற்றி பெற்றிருக்காங்களா? சரி, இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம், இடைத்தேர்தலில் எம்பியாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். அந்த இடத்துல ஆறு சட்டமன்றத்துலேயும் வெற்றி வாய்ப்பு இழக்கிறோம்.
இது தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு.
இருங்க இருங்க நான் ஒன் பை ஒன்னா நான் நான் ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு வரேன்.
தமிழ்நாட்டில் நடந்த இடைத்தேர்தல்லையும் நடந்திருக்கு.
இப்போ நான் சொன்னால் காங்கிரஸ்காரர், காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இப்படி தான் பேசுவாருன்னு வைங்க.
இந்திய தேசிய தேர்தல் ஆணையத்தின் முன்னாள் தலைவர் குரோஷி இருக்கார். குரோஷி என்ன சொல்கிறாரு? நாங்கள் தேர்தல் நடத்தும் போதெல்லாம் பேலட் பேப்பர் இருந்துச்சு, பேலட் பேப்பரட்டியை அக்யூரேட்டாக கவுண்ட் பண்ணி எத்தனை சதவீத வாக்குகள் ஒரு மாநிலத்தில் எத்தனை கோடி மக்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னு துல்லியமாக கொடுப்போம், இந்த ப்ரிசிஷன் மெத்தட். ஆனால் இப்போது இயந்திரம் வந்துருச்சு, இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்த பிறகு ஒரு ஒரு தேர்தல்லையும் தேர்தல் முடிஞ்ச உடனே ஆறு மணிக்கு ஒரு புல்லட்டின் கொடுக்குறாங்க, எத்தனை சதவீதம் வாக்குகள் எத்தனை கோடி மக்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னு. ஆனால் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு இன்னொரு ஒரு வாக்குப்பதிவு நடந்திருக்குன்னு கொடுக்குறாங்க புள்ளி விவரம். என்னன்னா ஏழு சதவிகிதம், மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஏழு சதவீதம் கூட்டி கொடுத்துருக்காங்க அதிகமாக. சதவீதத்தில் ஏழு சதவிகிதம், லட்சக்கணக்கான வாக்குகள். அப்படின்னா இந்த தேர்தல் நடைமுறையை, தேர்தல் இயந்திரத்தை யார் இயக்குறாங்க? மக்கள் நினைச்சிருக்காங்க நான் விரும்பிய கட்சிக்கு நான் வாக்களிக்கிறேன். ஆனால் அவங்க விரும்பிய கட்சிக்கு வாக்களிக்கிறாங்களா அவங்க? அதே மாதிரி எதனா இருக்கா? வாக்களிக்க முடியுதா?
இல்ல, இதை அனைத்தையும் சட்ட ரீதியா எதிர்கொள்ளுங்க, விமர்சனம் வைங்க, கோர்ட்டுக்கு போங்க, அதெல்லாம் பண்ணுங்க.
நான்
கூட்டணி கொஞ்சம் பலவீனப்பட்டு விட்டால் உங்களால ஸ்டெடியா நிக்க முடியும்.
பலமான கூட்டணி, இதை விட கூட்டணி அமைக்கவே முடியாது. துரோகத்திற்கும் நீதிக்கும் நடந்த தேர்தல்.
ம்.
ஏற்கனவே சிவசேனா கட்சியை இரண்டா பிளந்து பணம் கொடுத்து வழக்குகள் போட்டு மிரட்டி அந்த கட்சியை உடைத்து சிவசேனாவை தனியாக ஷிண்டே சிவசேனான்னு உருவாக்குனீங்க. அங்கே பாரம்பரியமிக்க மேனாள் முதலமைச்சராக இருந்தவர் சரத்பவார், அவருடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சு குடும்பத்தில் பிளவு பண்ணி அஜித் பவாரை நீங்கள் துணை முதலமைச்சராக்குனீங்க. இதெல்லாம் கடந்த காலத்துல வரலாறு. அப்போது மகாராஷ்டிரா மக்கள் வந்து நீ கட்சியை உடை, கட்சியை சின்ன பின்னமாக்கு, ஜனநாயகத்துக்கு எதிராக நடந்து கொள், ஆனால் உங்களுக்கு தான் வாக்களிப்பேன்னு முடிவு பண்ணுவாங்களா? எங்கள் தேர்தல் வாக்குறுதி கேரண்டி ஸ்கீம் அது மாதிரி அவங்க கொடுக்கலையே.
ம்.
ஆகையால் இது முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பாக ஜனநாயகத்துக்கு எதிரான தேர்தல் முடிவாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம். ம். அதானி அவர்கள் ஒரு புகாரில் சிக்கி இருக்கிறார். அமெரிக்க நீதிமன்றமும் இதில் தலையிட்டு பெரிய நடவடிக்கைகள் பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க. இது அதானியோட நிறுத்தலாமே, எதுக்கு மோடி கவர்மெண்ட்டே இதுக்குள்ள புகுந்த மாதிரி இழுத்து வச்சு விமர்சிக்க?
இப்போ நான் ஆட்சியாளராக இருக்கேன், நான் முதலமைச்சராக இருக்கேன் தமிழ்நாட்டில். எனக்கு தெரியாமல் யாராவது ஒரு ஒன்றையுமே இல்லாத ஆட்கள் வந்து ஒரு ஏழு லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்து ஏழு லட்சம் கோடி லாபத்தை ஈட்ட முடியுமா? இப்போ பிரதமராக இருக்கார், பிரதமருக்கு தெரியாமல் அதானின்ற சாம்ராஜ்யம் வளர முடியுமா? பத்தரை ஆண்டுகளுக்கு முன்னாடி அதானியோட பேலன்ஸ் ஷீட் என்ன? பத்தரை ஆண்டுகளுக்கு முன்னாடி அதானியுடைய வரவு செலவு என்ன? பத்தரை ஆண்டுகளுக்கு முன்னாடி அதானியுடைய எத்தனை சதவிகிதம் அவர் வந்து தொழிலதிபராக இருந்தார்? உலக பணக்காரர்கள் எத்தனாவது இடத்துல இருந்தார்? பத்தரை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ எத்தனாவது இடத்துல பணக்காரராக இருக்கார் உலக அளவில்?
சரி பேசுங்க.
எவ்வளவு டர்ன் ஓவர் ஆகியிருக்கு, எவ்வளோ தொழில் பண்ணியிருக்கார், எவ்வளோ வரவு செலவு, எவ்வளோ லாபம் ஈட்டியிருக்கார்? அப்போது லட்சக்கணக்கான கோடிகளை இந்த பத்து ஆண்டுகளில் ஈட்டுவதற்கு என்ன காரணம்? பாரத பிரதமர் எங்கே போனாலும் அவருடைய தனி விமானத்தில் இவர் கூட்டிகிட்டு போகிறார். ஆஸ்திரேலியா போனால் ஆஸ்திரேலியாவில் மீட்டிங்கில் உட்கார வைக்கிறாரு, டயஸில் உட்கார வச்சுட்டு கனிம வளங்களுடைய தொடர்பில் இவரை ஈடுபடுத்தி அந்த கனிம வளத்துடைய உரிமையை வாங்கி தராங்க. ஆஸ்திரேலிய மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ அந்த கனிம வளங்களுடைய பணத்தை யாருக்கு கட்டுகிறார்கள்? லோனாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்குது. அப்போ அந்த ஆஸ்திரேலியாவில் அந்த கனிம வளங்களுடைய துறை அந்த தொழில் நடத்த முடியாமல் மக்கள் எதிர்ப்பால் கைவிடுறாங்க. எத்தனை லட்சம் கோடி இந்திய மக்களுடைய வரி பணம் இழப்பு. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவாங்க? இதுக்கெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி வாயை மூடிட்டு இருப்பாரா? அவருடைய பங்களிப்பு எதுவுமே கிடையாதா? அவருடைய பங்களிப்பு இல்லாமல் செஞ்சாங்களா?
சரி, அதில் அஞ்சு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்த அந்த லிஸ்ட்ல தமிழ்நாடும் இடம்பெற்றிருக்கு. அதை யாரும் கேட்கலையே?
ரைட், வரட்டும், விசாரணை வெளியில் வரட்டும், வரட்டும், வெளியில் வரட்டும்.
அதை வலியுறுத்துங்க சார். மார்டின் சிக்கனா பாஜகவை பெருசா பேசுற கட்சி திமுகவை பேச மாட்டேது.
ம் ஓகே, ஏன் பேசுவோமே?
அதே திமுகவுக்கும் மார்டின் கொடுக்குறாரு.
யா யார் எந்த அதிகாரி வாங்கியிருக்காங்க நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. நான் நாங்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைங்கன்னு சொல்கிறேன். ஜேபிசி அமைங்க, ஜேபிசி அமைச்சு விசாரிங்க, நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க, யார் யார் ஈடுபட்டிருக்காங்க.
பாஜக மேல இருக்க சந்தேகம் திமுக மேல உங்களுக்கு இல்லையா?
திமுக என்ன உடன்பாடு இருக்குதுல்ல? திமுகவும் அதானி என்ன கூட்டு தொழில் பண்றாங்க? திமுகவுக்கும் அதானிக்கு என்ன உறவு இருக்கு? எங்களுக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை, இருந்தால் சொல்லுங்க.
ஒரு ரகசிய சந்திப்பு நடந்ததா சொல்லியிருக்காங்க.
ஏன் வெளியில வரலையே? அது வெளியில வரட்டும், பேசுவோம். ரகசியமா எதுக்கு சந்திக்கணும்? நேரடியாக சந்திக்கலாமே.
ம்
பல முதலமைச்சர்கள் அதானியை வேற கட்சியுடைய முதலமைச்சராக இருந்தால் கூட சந்திப்பு நடத்துறாங்க, தொழில் ரீதியாக சந்திக்கிறாங்க.
ம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு திருமாவளவன் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதுல இருந்து அது ஒரு சர்ச்சையாகவே ஓடிட்டு இருக்கு. சமீபத்தில் ஐ பெரியசாமி அவர்கள் சொல்றாரு, நாங்கெல்லாம் ஆட்சியில பங்கு கொடுத்ததே இல்லை அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்து, இது இவருடைய கருத்து.
காங்கிரஸ் கட்சியின் கருத்து என்ன?
கருத்தை கருத்தாக தான் பார்க்கணும்.
காங்கிரஸ் கட்சியின் கருத்து என்ன?
நாங்கள் இந்தியா கூட்டணியில் வலிமையாக இருக்கோம், வலுவாக இருக்கோம். இந்தியா கூட்டணி தொடர்ந்து அடுத்த தேர்தலை சந்திப்போம்.
இல்ல நீங்க வலியுறுத்த மாட்டீங்களா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு?
அதெல்லாம் தேசிய தலைமை தான் செய்யணும். ஒரு தேசிய கட்சியில் வந்து மாநில தலைமை வந்து பாலிசி மேட்டர்லாம் டிசைட் பண்ண முடியாது.
ம்
It's decide from headquarter.
ம் இல்ல நீங்க தானே சொன்னீங்க தமிழ்நா ஆட்சியை பிடிப்போம், மறுபடியும் கோட்டையை பிடிக்கிற காலம்லாம் வரும்னு நீங்க தான் சொன்னீங்க.
கண்டிப்பாக வரும் அந்த முயற்சி. அதுக்கு தான் நான் தலைவராக என் என்னை தலைவராக நியமிச்சது காரணம், நீ வந்து படுத்து தூங்கிட்டு சத்திரம் நடத்து, சாவடி நடத்துன்னு கிடையாது.
ஸோ அதை நீங்க சொல்றீங்க அதிகாரத்தில் பங்குன்றது சொல்ல மாட்டேன்.
கட்சியை வளர்த்தெடுக்கணும்னு தான் என்னை தலைவராக நியமிச்சிருக்காங்க. நான் கட்சியை வளர்த்து கட்சியை வளர்த்தெடுப்பது எதுக்கு? ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகிறது தான் கட்சியை வளர்க்கணும்.
இல்ல அதனுடைய முதல் படி இதுதானா இருக்க முடியும்?
எது எது இருக்கும்?
ஆட்சியிலேயாவது ஒரு பங்கு கேட்கறது தானே முதல் படியா இருக்க முடியும்.
ஏங்க, ரெண்டாயிரத்தி வெயிட் வெயிட் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மெஜாரிட்டி கிடையாது.
ஆட்சியை பிடிக்கிறது ரெண்டாவது.
காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் ஆட்சியிலே நடத்த முடியாது. ஆனால் அன்னைக்கு எங்களுடைய தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள் மிகவும் மரியாதை வைத்திருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் மீது நீங்கள் நாங்கள் வெளியிருந்து ஆதரவு கொடுக்குறோம், நீங்கள் ஆட்சி நடத்துங்கன்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷம் உங்களால் ஒரு பொற்கால ஆட்சியை கொடுக்க முடியும், நல்லாட்சியை வழங்க முடியும், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யுங்கன்னு வெளியில் இருந்தாங்க. அப்போ அன்னைக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்தாகணும்னா கொடுத்தான்னு இருப்பாங்க.
ம்
அதனால் அதை முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறது எங்கள் அகில இந்திய தலைமை.
ம். இல்ல சார், ரெண்டு தொகுதிகளை வைத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளே அவ்வளவு தைரியமா கேக்குது.
இது இது இதுக்கு இதுக்கு போய் தைரியம் தைரியம் இல்லைன்னா கிடையாதுங்க.
காங்கிரஸ்க்கு தயக்கம்ல,
இது பாலிசி மேட்டர்.
பாலிசின்றதை வலியுறுத்தணும்ல.
அதை எங்களை கேட்கும்போது நாங்கள் சொல்லுவோம்.
தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிருச்சு, அது இதுன்றாங்க. எல்லா விஷயத்திலையும் காங்கிரஸ் கட்சியும் ஒத்து போகுதா?
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டால் அதை கடுமையாக இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
டாக்டர் குத்தப்படுகிறார், இன்னொரு இடத்துல பள்ளியில் புகுந்த ஆசிரியர் ஆசிரியை குத்தப்படுகிறார்.
காவல்துறை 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 இது மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு பேசிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ முன்னாடி இருந்த ஆட்சியெல்லாம் சட்டம் ஒழுங்கு வந்து சரியாக இருந்துச்சா? கொலைகளே நடக்கலையா? எங்கேயுமே கொள்ளையே நடக்கலையா? வழிபறி நடக்கலையா? தகராறு நடக்கலையா? எந்த காவல் நிலையத்திலையும் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் போடாமல் இருந்தாங்களா? எல்லாம் நடக்கும் எல்லா ஆட்சியிலையும். ஆனால் அது வந்து நடக்கும்ன்றது நம்ம வேடிக்கை பார்க்க முடியாது.
ம்.
இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். சட்டம் ஒழுங்கு சீராக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அதுக்கு தான் தமிழ்நாடு அரசை மக்கள் வாக்களித்து பெரும்பான்மை அரசாக ஆட்சியில் உட்கார வச்சுருக்காங்க. யாரும் வேடிக்கை பாருன்னா அடுத்த முறை வாக்களிக்க மாட்டாங்க.
ம்.
வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்போம், சட்டம் ஒழுங்கு சரி செய்ய மாட்டேன்னா வாக்களிப்பாங்களா? வாக்களிக்க மாட்டாங்க. அதனால் சட்டம் ஒழுங்கை சீர் செய்யும் இடத்தில் காவல்துறை இருக்கு.
ம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அந்த குற்றவாளிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை, வேங்கை வயல்ல இன்னும் யாரும் கண்டுபிடிக்கப்படலை. இதற்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி எதுவும் வலியுறுத்தாது?
தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் வரோம். உண்மையான குற்றவாளியை இல்லைங்க, உண் உண்மையா ஒரு ஒரு நிமிஷம் உண்மை
கண்டுபிடிக்க முடியலையே இன்னும். தமிழ்நாட்டுல திராவிட மாடல் அரசு, நீங்க மக்கள் மக்கள் மக்களுக்கு நல்லாட்சி தரக்கூடிய அரசுன்னு நீங்க பல இடத்துல பேசுறீங்க. இந்த சிறு சிறு விஷயங்களை கூட கண்டுபிடிக்க முடியலையே.
உண்மையான குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வரணும், பிடிக்கணும் அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். ஒரு உதாரணம் எடுத்துக்கங்க. இந்த அமைச்சரவையில் மூத்த அமைச்சர், முதன்மை செயலாளர் K N Nehru. K N நேருடைய சொந்த தம்பி ராமஜெயம், அவரை படுகொலை செஞ்சாங்க.
ம்.
படுகொலை செஞ்ச பிறகு இந்த குற்றத்தை இன்னும் பத்தாண்டுகளுக்கு மேலாகுது. கண்டுபிடிக்க முடியுதா? கண்டு ஏன் கண்டுபிடிக்க முடியல? இல்லை திமுக எங்களுடைய ஆட்சி, எங்களோட ஆட்சியை கண்டுபிடிக்க முடியும். உண்மையான குற்றவாளியை ஃபிக்ஸ் பண்ணணும். ரோஸ் அ ட்ரூ கல்பிரிட், அவனை ஃபிக்ஸ் பண்ணணும்.
ம்.
அவனை ஃபிக்ஸ் பண்ணாமல் அவனை ரோட்டில் போகிறவன வரவன்லாம் கைது பண்ணி அரெஸ்ட்டு காமிச்சு வழக்கு முடிச்சுட்டு போகக்கூடாது.
ம்.
அது சில இடங்களில் இது மாதிரி ஒரு திணறல் காவல்துறைக்கு சவால்கள் வரத்தான் செய்யுது.
ம்.
Right, next.
Vijay அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சி மேல ஒரு கண்ணு இருக்கும் போல, காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கா?
அவர் எங்கள் நல்ல தோழர் தானே. எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை போய் அடிக்கடி சந்திச்சுட்டு வரவர் தான், பார்க்குறவர் தான்.
ம். ம்.
அவர் ஜனநாயக நாட்டில் யாரெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், அவர் ஆரம்பிச்சிருக்கார், நாங்கள் வரவேற்றிருக்கிறோம்.
ம். கூட்டணிக்கு எதுவும் வாய்ப்பு இல்லையா?
நாங்கள் திமுக காங்கிரஸ் பேரியக்கம் வலிமையாக கூட்டணியில் இருக்கோமே.
இன்னும் எத்தனை காலத்துக்கு சார் இதே இருபது சீட்டோட எத்தனை
அந்த சிந்தனையெல்லாம் இப்போ எங்களுக்கு வரலை. இப்போ தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணியை வலிமை பெற வைக்க வேண்டும்.
ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றது உங்க நோக்கம். நீங்க தலைவரா இருக்கக்கூடிய அந்த காலத்திலேயாவது ஏதாவது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல காங்கிரஸ் கட்சி.
அது மக்கள் தீர்மானிப்பார்கள்.
ம்.
மக்கள்கிட்ட சென்றோம், மக்கள் தான் தீர்மானிக்கிற சக்தி, மக்கள் தீர்மானிப்பார்கள் எப்பொழுது யார் யார் ஆட்சி அமைக்க வேண்டும்.
ம். விஜயால் பெரிய ஒரு ஃபோர்ஸா வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
தெரியல. அவர் இன்னும் அவருடைய பலத்தை பிரதிபலிக்கல, ப்ரூவ் பண்ணலை.
ம்.
எப்போ எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குறாரு அதை வச்சு தான் பண்ண முடியும்.
ம்.
விஜயகாந்த் வரும்போது கூட அவர் ஆட்சி அமைப்பாருன்னு சொன்னாங்க. பத்து சதவீதம் வாக்குக்கு மேலே அவரால் பெற முடியல.
ம். ம்.
மேக்சிமம் எதிர்கட்சி தலைவராக இருந்தார், அவ்வளோதான்.
ம்.
அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே,
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்தோட ரொம்ப நன்றி.
நன்றி.